பல்லாண்டுகளாக சென்னை மாநகரத்தில் குடியிருந்து வருகிற ஏழை எளிய தொழிலாளி மக்களுக்கு அவருடைய குடியிருப்புகளுக்கு Patta வழங்க வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் டிசம்பர் பதினாறாம் தேதி லட்சம் பேர் அணிவகுக்கும் Patta கோரிக்கை இயக்கம் நடைபெறுகிறது. மனித இனம் தன்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய வளர்ச்சிகளை அடைந்திருக்கிறது. ஆயினும் இந்த வளர்ச்சிகள், புதிய கண்டுபிடிப்புகள், இயற்கையோடு மனிதனுக்கு ஏற்படுகிற மோதல்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான வசதிகள் அனைத்தும் இன்றைக்கு எளிய மக்களால் விஞ்ஞான ரீதியாக தீர்த்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய உணவு, உடை, இருப்பிடம் என்பது அடிப்படையானது என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் இந்த நாகரிக காலத்தில் தான் குடியிருப்பதற்கு சொந்தமாக ஒரு குடியிருப்பு கூட இல்லாத ஒரு அவலமான நிலைமையில் இந்தியாவின் பெரும் மாநகரங்களில் ஒன்றாக இருக்கிற சென்னையில் லட்சக்கணக்கான மக்கள் தவித்து கொண்டிருக்கிற அவலத்தை நாம் பார்த்து வருகிறோம். இந்தியாவில் நவீன தாராளமயமாக்கல் கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்டு முழுக்க முழுக்க செல்வத்தை குவிக்கிற முதலாளிகளுக்கு ஆதரவான நடைமுறைகள், கொள்கைகள் அரசால் வகுக்கப்பட்டதோட விளைவு, இவ்வளவு காலமும் கேள்வி எழுப்பாத அரசுகள், இவ்வளவு காலமும் கேள்வி எழுப்பாத நீதிமன்றம், இவை அனைத்தும் எளிய மக்களின் குடியிருப்புகளை பார்த்து கேள்வி எழுப்புகிறது. வளர்ச்சி என்ற பெயரில் ஏழை எளிய மக்களின் வாழ்விடங்களை அகற்றுவது, அதற்கான கட்டாயப்படுத்துவது போன்ற செயல்களில் இன்றைக்கு ஈடுபடுகிறார்கள். நவீன தாராளமயமாக்கல் கொள்கையால் உருவாக்கப்பட்டிருக்கிற கொள்கைகள் இன்றைக்கு ஏழை மக்களின் குடியிருப்பை கேள்விக்குறியாக்கி வருகிறது. அந்த அடிப்படையில் தான் நகரத்தை வளர்க்கப் போகிறோம் என்று சொல்லி சென்னை மாநகரத்திற்குள் குடியிருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களை, சென்னையை உருவாக்கிய ஏழை எளிய மக்களை இங்கிருந்து அகற்றி பெரும்பாக்கத்திற்கும் கண்ணகி நகருக்கும் இடம்பெயர்வு செய்த கொடுமையை நாம் சமீப காலம் வரைக்கும் அனுபவித்துக் கொண்டிருந்தோம். சென்னையில் இடதுசாரி இயக்கங்கள், முற்போக்கு இயக்கங்கள் ஒரு வலுவான இயக்கத்தை நடத்தியதன் மூலமாக இன்றைக்கு நீதிமன்றத்தால், அரசால் மாநகரத்திற்குள் குடியிருக்கக்கூடிய குடிசை பகுதிகளிலே குடியிருக்கிற மக்கள் அங்கிருந்து அகற்றப்படுவார்களேயானால் அதற்கு அருகாமையிலேயே அவர்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நடைமுறை இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு மிகப்பெரிய போராட்டத்தின் விளைவாக, பல்வேறு விதமான தியாகங்களின் விளைவாக இன்றைக்கு அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் கூட இன்றைக்கும் ஏழை எளிய மக்கள் குடியிருக்கிற பகுதிகள் கேள்விக்குறியாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் குடியிருக்கிற நிலம் அரசு நிலம் என்ற பெயரில், அல்லது தனியார் கேட்பாரற்ற தனியார் நிலம் என்ற பெயரில், அல்லது நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தினுடைய இடம் என்ற பெயரில், அல்லது அரசின் பல்வேறு துறைகள் மூலமாக சமூக நல துறைகள் மூலமாக ரயில்வே, பாதுகாப்பு போன்ற பல்வேறு துறைகள் பயன்பாடற்று இருக்கக்கூடிய இடங்களிலே குடியிருக்கிற மக்களை ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இங்கே இருந்து அகற்றுவதற்கு அரசு முயற்சி எடுக்கிறது. மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்தளவில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இவ்வாறான பயன்பாடற்ற துறைகளுக்கு பயன்பாடற்ற நிலங்களில் குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த இடத்தை அவருடைய சொந்தமாக்கி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக முன்வைத்து போராடி வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அன்றைக்கு மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக இருந்த தோழர் என் வரதராஜன் அவர்கள் தலைமையிலே ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் Patta கோரி ஒரு பெரும் இயக்கத்தை சென்னையிலே நடத்தினார்கள். அந்த இயக்கத்தின் நிறைவாக நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் தமிழக முதல்வராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் சென்னையிலே குடியிருக்கிற மக்களுக்கான குடியிருப்பை உறுதி செய்வதற்கான Patta வழங்குவதற்கான ஆணைகளை வழங்கினார். மாநகரத்திற்குள் இலவசமான Patta வழங்கப்படும் என்றும், தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நகர்ப்புறத்திலே குடியிருக்கிற மக்களுக்கு இரண்டு சென்ட் நிலம் இலவசமாக Patta வழங்கப்படும் என்றும், கிராமப்புற பகுதிகளிலே ஊராட்சி பகுதியிலே குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு மூன்று சென்ட் நிலம் அவர்களுக்கு குடியிருப்புக்கு இலவசமாக வழங்கப்படும் என்ற முடிவுகளெல்லாம் அந்த பேரணியின் நிறைவாக அன்றைய தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்களால் முன்மொழியப்பட்ட அரசு ஜிஓக்களாக வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகும் அதில் சென்னைக்குள் அது நிறைவேறாத ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு சென்னையில் அரசு நிலங்களிலே குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த பாகுபாடுகளற்ற முறையில் செண்டு கணக்கு, அதற்கான கைட்லைன் வேல்யூ போன்ற விவரங்கள்லாம் இல்லாமல் நாற்பத்தைந்து ஆண்டு ஐம்பது ஆண்டுகளாக குடியிருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அவர்கள் குடியிருக்கிற பகுதி முழுமைக்குமான ஒரு இலவச பட்டாவை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி Patta கோரிக்கைக்கான இந்த இயக்கத்தை முன்னெடுக்கிறது. அதே போல குடிசை பகுதி மாற்று வாரியமாக கடந்த காலத்தில் இருந்த நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு பகுதியில் குடியிருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் இன்றைக்கு வரை சேல் டீடு கிடைக்காத, கிரையப்பத்திரம் கிடைக்காத நிலைமையில் இருக்கிறார்கள். அந்த மக்கள் அனைவருக்கும் கிரையப்பத்திரம் வழங்க வேண்டும். ஒருவேளை அவர்களுடைய தேவையை ஒட்டி அவர்கள் விற்பனை செய்திருந்தால் கூட இன்றைக்கு அதில் குடியிருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கான கிரையப்பத்திரம் வழங்குவதற்கான ஏற்பாட்டை அவர்கள் செய்ய வேண்டும். எண்பதாம் ஆண்டுகளில் முதலமைச்சராக இருந்த எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் உலக வங்கி கடன் என்ற பெயரில் ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் கக்கூஸ் கட்டுவதற்காக வழங்கிய அந்த கடன் மீது தண்ட வட்டியும் வட்டியும் தண்ட வட்டியும் என்று கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்றைக்கு மக்கள் கட்ட வேண்டிய அவசியம் அவர்களுக்கு அசலை பெற்றுக்கொண்டு அரசு வட்டிகளை தள்ளுபடி செய்து அந்த மக்களுக்கு கிரையப்பத்திரம் வழங்குவதற்கான ஏற்பாடை செய்ய வேண்டும். சென்னைக்குள்ளும் சென்னையை ஒட்டி இருக்கிற பகுதியிலும் நீர்நிலைகள் நீர்வழி என்ற பெயரிலே மக்கள் ஒரு அச்சத்தோடு வாழக்கூடிய ஒரு நிலைமை என்பது இருக்கிறது. சென்னைக்குள் இன்றைக்கு நீர்நிலைகள் என்பதற்கான ஏற்பாடே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இருப்பதும் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய பூங்காவாக, மக்களுடைய நடைபயிற்சிக்கான இடமாக சுற்றுவழிகள் வைக்கப்பட்டு அந்த இடங்களெல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. எஞ்சி இருக்கக்கூடிய இடங்களில் நீர்பிடிப்பு பகுதி இல்லாத குளங்கள் என்று வரையறுக்கப்பட்டிருக்கிற பகுதியில் அல்லது நீர்வழி என்று வரையறுக்கப்பட்டிருக்கிற பகுதியில் பயன்படாத பகுதிகளை கண்டறிந்து அவர்களுக்கான பட்டா கொடுக்கிற ஏற்பாட்டை அரசு செய்ய வேண்டும். இப்போது கூட ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் சென்னை மாநகரத்திற்குள் பெரிய அளவில் மழை பெய்யவில்லை. ஒரு நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மழை இந்த காலத்திலே, இருநூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழை இந்த காலத்திலே பெய்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு பெய்யாமல் நாற்பது மில்லிமீட்டர் மட்டும்தான் பெய்திருக்கிறது என்ற ஒரு கணக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு சென்னையில் குடிநீர் தட்டுப்பாடு இல்லை. சென்னைக்கு நீர் நீர் வழங்கக்கூடிய செம்பரம்பாக்கமும் பூண்டி ஏரியிலும் இருந்து இன்றைக்கு உபரி நீர் திறந்து விடப்படுகிறது. சென்னைக்கான குடிநீருக்கும் சென்னையில் பெய்கிற மழைக்கும் சென்னையில் இருக்கிற நீர்த்தேக்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற அடிப்படையில் அரசு இந்த பகுதிகளில் மக்களுக்கான குடியிருப்புகளை வழங்குவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். பயன்பாடற்றிருக்கிற இடங்களே மக்கள் குடியிருக்கிற இடங்களை வரையறை செய்து மாற்றுவதற்கான முயற்சி எடுக்கணும். அதே போல இன்றைக்கு கோவில் நிலங்களிலே குடியிருக்கிற மக்கள் அறுபது எண்பது ஆண்டுகளாக குடியிருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த இடம் சொந்தமில்லை என்ற ஒரு அச்சத்தோடு வாழக்கூடிய நிலைமை இருக்கிறது. மிக மிக அதிகமான கட்டணம் அவர்களுக்கு வாடகை விதிக்கப்படுகிறது. அதை குறைக்க வேண்டும். அதே போல நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக குடியிருக்கிற மக்களுக்கு ஒரு குறைந்த விலைக்கு அவர்களுக்கு கிரயம் செய்து கொடுக்கக்கூடிய ஏற்பாட்டிற்கும் அரசு வர வேண்டும் என்ற இந்த கோரிக்கைகளை முன்வைத்து வருகிற டிசம்பர் பதினாறாம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னெடுப்பில் பல்வேறு ஊர்நல சங்கங்கள், குடியிருப்பு வாசிகள் ஒன்றிணைந்து இந்த பேரணி நடத்த இருக்கிறோம். இந்திய தமிழ்நாடு அரசாங்கத்திடம், தமிழ்நாடு முதலமைச்சரிடம் சென்னையை சார்ந்த ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் அணிதிரண்டு அன்றைய தினம் டிசம்பர் பதினாறாம் தேதி மனு அளிக்கிற இயக்கம் நடைபெற இருக்கிறது. தமிழக அரசு இந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். இந்த பேரு இந்த இந்த போராட்டத்தினுடைய முடிவு வரை அரசு காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. உடனடியாக மக்களுக்கு பட்டா கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். சமீபத்தில் அரசால் ஒரு சில இடங்களில் வழங்கப்பட்ட பட்டாக்கள் கூட அப்லோட் செய்யப்படாத காரணத்தினால், கம்ப்யூட்டரில் ஏற்றப்படாத காரணத்தினால் அது போலி பட்டா என்ற பெயர் மக்களால் புழக்கத்தில் இருக்கிறது. எனவே ஆகவே அனைவருக்கும் நிரந்தரமான பட்டா வழங்குவதற்கான ஏற்பாட்டையும் இந்த அரசு செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சென்னை மாவட்ட குழுக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.